மூன்றாம் கட்ட பணிகள் திருவள்ளூர் புறவழிச்சாலை முதல் வெங்கத்தூர் வரை பத்து புள்ளி நான்கு கிலோமீட்டர் தூரத்திற்கும், வெங்கத்தூர் முதல் செங்காடு வரை பத்து கிலோமீட்டர் தூரத்திற்கும், செங்காடு முதல் ஸ்ரீபெரும்புதூர் வரை ஒன்பது புள்ளி ஏழு கிலோமீட்டர் தூரத்திற்கும் என மொத்தம் முப்பது புள்ளி ஆறு கிலோமீட்டர் தூரத்திற்கு ரூபாய் இரண்டாயிரத்தி அறுநூத்தி எண்பத்தி ஒன்பது புள்ளி எழுபத்தி நான்கு கோடி செலவில் புதிய ஆறு வழி இருவழி சேவை சாலை அமைக்கப்பட உள்ளது. இந்த மூன்றாம் கட்ட பணியில் திருவள்ளூர் புறவழிச்சாலை முதல் தாமரைக்குளம் வரை நடைபெறும் பணிகளை பற்றி நம்ம சேனல்ல ஏற்கனவே பதிவு போட்டிருக்கோம். இப்போ வெங்கத்தூர் பகுதியில் நடைபெறும் பணிகளை பற்றி பார்ப்போம். இது திருவள்ளூர் பூந்தமல்லி நெடுஞ்சாலை. புட்லூர் ரயில் தண்டவாளத்தை கடந்து கூவம் ஆற்றின் வழியே இந்த நெடுஞ்சாலையை கடந்து செல்கிறது.